இந்த சீமானுக்கு மூளை குழம்பி இருக்கு, அதனாலதான் இப்படி கண்டதை வாயில வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்காப்புல. நீங்க அந்த காணொலியை பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் நான் ஏன் இப்படி சொல்றேன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன்.
எல்லாரும் பயன்படுத்துறாங்க. நான் கேட்கிறேன், பயன்படுத்தின ரெண்டு பேரை கைது பண்ற வித்தவன் எங்க? ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணா தான் குற்றவாளிகளா? அப்பாவிகள். நீ இலைய கிளைய வெட்டிக்கிட்டு இருக்க, நீ பாரு உள்ள போட்டதுனால அந்த போதைப் பொருள் விற்பனை நின்றுமா இல்ல தடுத்துக்கப்பட்டுருமா? ரெண்டு அப்பாவி பலியாயிட்டான், அவ்வளவுதான். பள்ளிக்கூடங்கள்ல கஞ்சா சாக்லேட் விற்கிது, கஞ்சா சாக்லேட் மிட்டாய். பிள்ளைகள்லாம் அறப்போதையிலே உட்கார்ந்துருக்கு வகுப்புல. ஆசிரியர் பெருமக்கள் என்கிட்ட சொல்றாங்க, அவங்க பேச முடியாது, பேசினா உன்னை நீ வேலையை விட்டு நூக்கு நீக்குவேன்.
காணொலியை பார்த்தீங்கல்ல, இந்த காணொலியில சீமான் என்ன சொல்ல வர்றாருன்னா, தனக்கு தெரிஞ்சவங்களாம் தெரிஞ்சவங்கனால அவங்க அப்பாவிங்களாம், அவங்க கொக்கைன் யூஸ் பண்ணியிருந்தா கூட, கொக்கைன் பார்ட்டி வச்சிருந்தா கூட இவருக்கு தெரிஞ்சவங்கன்றனால அவங்க அப்பாவிங்களாம். அதுக்கு இவர் சப்போர்ட்டா என்ன சொல்றாரு, அவங்க செய்யறாங்க, சப்ளை பண்றவங்களை விட்டீங்களே, பெரிய இவங்களை விட்டீங்களே, அவங்கள விட்டீங்களேன்னு. உனக்கு யாரு தெரியுறாங்களோ அந்த தகவலை நீ காவல்துறையில சொல்லு. காவல்துறை நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்ப சொல்லு, காவல்துறை கிட்ட நான் நடவ சொன்னேன், தகவலை கொடுத்தேன், ஆனா காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்னு அப்ப நீ குற்றச்சாட்டு பத்திரிகை நிருபர்கள் மத்தியில வெய்யி. அதை விட்டுட்டு அவங்கள பண்ணாங்களா இவங்கள பண்ணாங்களான்னா அவங்களுக்கு என்ன ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் என்ன வாய்க்கா தகராறா அவங்களுக்கு? இது எப்படி பிடிச்சாங்கன்றது எல்லாமே ஊடகத்துல வருது. அந்த மாதிரி பெரிய ஒரு கானா நாட்டுல சேர்ந்த ஒரு இந்த கொக்கைன் வியாபாரி அவன் கொடுத்த தகவல் பேர்ல அதிமுக நிர்வாகி மாட்டிருக்காங்க. அந்த அதிமுக நிர்வாகி மூலமா ஸ்ரீகாந்த் மாட்டிருக்காங்கன்றது ஊடகத்துல எல்லாமே வந்துருக்கு. ஆனா இவர் மைக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு யாரை பற்றியும் எதை பத்தியும் ஒரு காவல்துறையோட செயல்பாடுகளையும் நீதித்துறையோட செயல்பாடுகளையும் கொச்சைப்படுத்துற விதமா இவர் கருத்துக்களை இஷ்டத்துக்கு இவர் தான் பெரிய ஒரு மேதாவின்ற மாதிரி கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காரு. அதாவது இவருக்கு தெரிஞ்சவங்க அப்பாவிங்களாம், அதனால வந்து இவங்களை வந்து குற்றத்தை, அதாவது இவங்களை தண்டனை கொடுக்கறது ரொம்ப தவறா. இதோ இன்னொரு விஷயம் சொல்றாரு. இவர்கிட்ட வந்து ஒரு ஆசிரியர் வந்து சொன்னாராம், ஸ்கூல்ல வந்து பசங்க இந்த மாதிரி கொக்கைன் யூஸ் பண்ற சாக்லேட்லாம் யூஸ் பண்றாங்கன்னு. ஒரு ஆசிரியர் நான் சொன்னா வந்து எடுபடாது, நீங்க சொன்னா எல்லாரும் கேட்பாங்கன்ற நம்பி உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. இது எப்பவோ சொல்லியிருப்பாங்க. இந்த தகவல் இந்த சம்பவம் நடக்கும் போது அந்த சம்பவத்தை வந்து கோக்குறாரு. அதாவது ஸ்ரீகாந்த் கொக்கைன் யூஸ் பண்ண சம்பவம் வந்த உடனே இவர் ஆசிரியர் இதுக்கு முன்ன சொன்ன, அதாவது பள்ளியில யூஸ் பண்றாங்கன்ற சம்பவத்தை இப்போ வந்து சொல்றாரு. இவர் உண்மையிலே மாணவ சமுதாயத்து மேல அக்கறை இருந்ததுன்னா, இளைய சமுதாயத்து மேல அக்கறை இருந்ததுன்னா, இந்த ஆசிரியர் அந்த ஆசிரியர் இவரை நம்பி சொல்லும் போதே இவர் பத்திரிகையாளர் கூப்பிட்டு இந்த மாதிரி பள்ளிகள்ல நடக்குது, இது வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா நாங்க போராட்டம் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தா இவர் உண்மையிலே ஒரு தலைவர்னு ஒத்துக்கலாம். அப்ப இவரை நம்பி ஒருத்தரை சொன்னாலும் இவரே சொல்றார், அவர் நான் சொன்னா எடுக்காது, நீங்க சொ-, உங்ககிட்ட சொல்றேங்கன்னு சொன்னார்னு இவரே சொல்றாரு அந்த பேட்டியில. ஆனா இவர் அப்ப வந்து வாயை மூடிட்டு அமைதியா இருந்துட்டு இப்போ ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் மாட்டினவுடனே அந்த சம்பவத்தை சொல்றார். அந்த சம்பவம் உண்மையா இருந்ததுன்னா இவர் அப்போ சொல்லியிருக்கணும்ல. கண்டிப்பா இதை வந்து இந்த காணொலி மூலமா அவர் என்ன சொல்றாருன்னா, காவல்துறையோட செயல்பாடுகளையும் நீதித்துறைய விசாரணையும் அவர் கொச்சைப்படுத்துறாரு. இவர் கொச்சைப்படுத்துறதே இந்த சீமானுக்கு வேலையா போயிடுச்சு. இது வந்து காவல்துறை கண்டிப்பா சீமான் மேல நடவடிக்கை எடுக்கணும். நீ சொன்ன அந்த ஸ்கூல் எது, அந்த ஆசிரியர்கள் எந்த ஸ்கூல்ல அந்த மாதிரி நடக்குது, உனக்கு தகவல் தெரிஞ்சு ஏன் எங்களுக்கு சொல்லல, அந்த தகவல் இப்ப சொல்லுன்னு சொல்லிட்டு இவரை விசாரிக்கிற வழியில விசாரிச்சோம்னா இவர் மைக் முன்ன நின்று இப்படி இஷ்டத்துக்கு பேசி நிற்க மாட்டார். நீதித்துறையும் நாங்க வந்து விசாரிச்சு தீர்ப்பு சொல்றதை வந்து நீ வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி எப்படி சொல்லுவேன்னு சூமோட்டோவா ஒரு வழக்கு எடுத்து அண்ணனை விசாரிக்க வேண்டிய விசாரிக்க வச்சா அண்ணன் இந்த மாதிரிலாம் பேச மாட்டார். இது வந்து இவர் எப்படின்னா, இவர் நினைச்சாருன்னா எதனாலும், அதாவது இவருக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா அவங்க தப்பே பண்ணா கூட அதுக்கு ஒரு சப்போர்ட்டா இவர் வந்து மற்றதெல்லாம் வந்து குற்றம் சொல்லுவார், அவங்க செய்யலையா இவங்க செய்யலையான்னு. இப்படிதான் வந்து அந்த ஏழு ஜெயலலிதா அவங்க குற்ற வழக்குல தீர்ப்பு வந்தவுடனே தர்மபுரியில சேர்ந்த அதிமுக மூணு மாணவிகளை கொன்ன போது இவர் சொல்றாரு, அந்த மூன்று பேர் வந்து அப்பாவிங்க, ஏன்னா இவர் கூட ஜெயில கூட இருந்தாராம். அந்த மூணு பேர் வந்து அந்த சம்பவமே செய்யல, வேற யாரோ கொளுத்துனாங்க, அதை வந்து அணைக்கிறதுக்கு வந்தாங்க, அதை வந்து இவங்க மேல குற்றச்சாட்டு வந்து இவங்க தண்டனை அனுபவிக்கிறாங்க, இது உண்மை, ஏன்னா நான் சொல்றேன் அது சத்தியம் இப்படின்னு இவர் ஓன் ஸ்டைல்ல டைலாக் விடுறாரு. அவங்களே வந்து அந்த காவல்துறையை விசாரிச்சிருக்கு, நீதித்துறையும் விசாரிச்சிருக்கு. விசாரிச்ச உடனே அந்த குற்றவாளிகளே தான் செஞ்ச தவற ஒத்துக்கிட்டு தான் அந்த தண்டனையை அனுபவிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர் இல்லைன்னு சொல்றது அந்த நீதித்துறையும் காவல்துறையும் கொச்சைப்படுத்துற மாதிரி. இவரை இப்படியே விட்டா இவருக்கு தெரிஞ்சவங்க வந்து, அதனால யார் இவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா அவங்க அப்ப அவங்க வந்து கொலை பண்ணா கூட அப்பாவிகள், கொக்கைன் யூஸ் பண்ணா கூட அப்பாவிகள், அதனால இவருக்கு தெரியாதவங்களா இருந்தா பொங்கோ பொங்குன்னு பொங்குவார். இந்த மாதிரி ஆளுகள் வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு சாபக்கேடு. இங்க தமிழ்நாட்டு அரசியல முத்தி போய் மனநல காப்பகத்துல மருத்துவம் பார்க்கறதுக்கான ரெண்டு அரசியல்வாதி இருக்காங்க. ஒண்ணு பார்ப்பன எச் ராஜா, ரெண்டாவது சூத்திர சீமான். இவங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரத்துல அந்த மனநல காப்பகத்துல மருத்துவம் பார்த்தாதான் அரசியல் வந்து தப்பிக்கும். நன்றி, வணக்கம்.